ஓட்டா ஓசியில ஓட்டா ஆட்டா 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 சூப்பர் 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 சூப்பர். மாடு மாடு வாரா வாரா சிங்க தமிழா வரைக்கும் கத்தணும். டை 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 வருடா வருடா டை டை சூப்பரா ஏன் ஆட்டா டை வாடி இருக்குயா வாடி இல்லையா?
காய்கறில போட்டு
ஒரே ஆள் பண்ணி சூப்பர் சூப்பர் சூப்பர். டை டை அத்தி மாதிரி சத்து இல்ல. ஏன் அத்தி மாடு வெட்டி விடு.
ஒரு கட்லையா திருப்போணம் தமிழ் சங்க சார் சார்பாக மாதிரி ஒரு கட்லு.
டை டை டை
ஒரு டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள்
super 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 super. ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ சூப்பர் சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்.
ஆ ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா சூப்பர் சூப்பர்.
அப்படியே போய் வண்டிக்கே போய் அப்படியே வராதீங்க.
மாடு வெட்டி விடுது. ஏன் ஆத்தாடியா கரைக்குடி இருந்து கேப்புது ஏசி பாரு. ஆயா சூப்பர். ஆர்வமாயா ஆர்வமாயா சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விடுது. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது. பெண்கள் மாடு. டை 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 ஓசியில ஓட்ட வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு ஓடா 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 ஓடா.
அது
தெரியுங்க என்ன சொல்ற? மதுரை மாவட்டம் சிட்டப்பட்டி பி முகேந்திரன் மாடு. மாட்டின் பேர் பின்னர் மாடு. சிண்டிகேட் ஒரு அண்டா ஒரு அண்டா. டை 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 நொறுங்குடா. கேட்டியாரு கேட்டியார் மட்டும் அபூர்வப்பா செல்லப்படை ராமலிங்க மாட்டின் பேர் மாறி. ஏய் வாடா வாடா அந்த மாதிரி இந்த மாதிரி நான் என் லெவல வேற மாதிரிடா வாடா. மாட்டின் பேர் மாறியா மாறு வெட்டி டை
ஆளுங்க வாங்க. ஏய், யாரா அவங்க?
எத்தனை மாடு வச்சிருக்காங்க? ஒரு அண்ணா சூப்பர். நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர். ஆறுமா ஆறுமை ஆறுமை ஆறுமை. மாடு வெட்டி அழகா டை டை சூப்பர்யா. ரோசா பொண்ணு என்னை அமுக்காதீங்க ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு அண்டா ஐயனார் கோயில் மாடு ஒரு அண்டா. Super super. ஆறு விட்டா தம்பி தம்பி விட்டாங்க. எட்டு போட்டியா லைசன்ஸ் உண்டு. விட்றா தம்பி அழகா விட்டாரா போட்டியா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர். விட்றா தம்பி தம்பி விட்டாத ஆறுமை விட்டாத அறுபது பிடிச்சாங்க விட்டாங்கடா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நாலு பிடிக்காத அண்டா கொடுத்துருங்க. அண்டாக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்குமா? ஆனா இதே கையில் வச்சிருக்கா. இடை காட்டோட பரிசு மாதிரி கொட்டுது. அழகா காவல்துறை மாடு. ஐயா மாட்டுக்கிற மட்டும் குத்த வேண்டியது. சூப்பரியா நல்லா வளர்த்துருக்காங்க. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர். மாடு வெட்டி விடு.
வாங்க, வாங்க, வாங்க.
கீழே சூப்பர் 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 மாடு வெட்டி விடுது. ஏய் கீழே இறங்குடா, கீழே. தேனி மாவட்டம் ஐயாவட்டி ஐயம்பட்டி கந்துவட்டி ராஜா
வரவேற்கப்படுகிறார்கள்.
ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது. பார்த்து பிடிங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். மாடு பிடிக்க யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன வித்தியாசம்? ஏப்பா கருப்பு சட்டை, ஏ கருப்பு சட்டை, இது என்ன தம்பி இப்படி என்ன கட்டையில அமைக்க நிக்க ஆடி பிடிச்சோமா?
புரியுது.
மாடு வெட்டாத உரத்தாரு நெருப்பு பிரதர்ஸ் தீ மாடு மாடு வெட்டிவிடு. இது அடிக்காம மணிக்காலை பவர் சென்டர் அன்பரசன் மாடு மாடு வெட்டிவிடு. சூப்பர் ஒரு அண்டா மாடு வெட்டிவிடு. மாடு நினைவாக திருவாரூர் முனியா ஒரு டைம் மாடு வெட்டிவிடு.
ஒரு ஒரு டைனிங் டேபிள்.
ஆவணங்கள் பாருங்க.
அண்ணே, இந்த ஸ்டேஜ்ல கூட்டம் அதிகமாயிடுச்சு, தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்க.
சிலேபி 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 ரெண்டு பேர் இருக்கிறேன்.
அண்ணே அண்ணே சார், காவல்துறை சார், கொஞ்சம் இறங்குங்க.
மாடு வெட்டி விட்டது. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறாங்க. சிவகங்கை மாவட்டம்
சட்டை பஞ்சாயத்து ஒரு கட்டு.
மாடு வெட்டி விட்டது. ஏய்
ஏய் டேய் மத்திய
மாடு வெட்டி விடு. குரலே நம்ம ரெண்டு பேரும் வந்து ஆடி போறாங்க. ஓடி போ ஒரே ஆளு. ஆளுடா ஆளுடா. Super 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 மாடு dining table dining table மாடு பிடி மாடு.
ஒரு dining table, dining table
எம் ராபி மாடு பி ஆர் செல்லா மாடு வெட்டி விட்டு.
ஒரு பெரிய அண்டா புடிச்சு
ஒரு அண்டா கேட்ட ஒரு அண்டா மாடுபிடி ஒரு மாடு கட்டு. ஆளுடா டை சூப்பர் மாரியா சூப்பர் மாரியா ஆ சூப்பர் சூப்பர். சீரம்பட்டி வெள்ளி ராஜா மாடு
ஒரு அண்டா
கருப்பு அழகு அழகா ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது.
ஒரு அண்டா வைக்க, அண்டா வைக்க. அடுத்த மாதிரி அடுத்த மாதிரி புடிச்சு
அண்டா கேட்ட வாங்க ஒரு அண்டா விடாத தம்பி. அருமையான பிடி சூப்பர். ஒண்ணு ஒண்ணு விடாத, ரெண்டு ரெண்டு விடாத விடாத. அருமையான மாடு வெட்டி விடுது.
ஒரு அண்டா வைக்க, அண்டா வைக்க, அண்டா வைக்க.
சூப்பர் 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 அண்டா மாடு வெட்டி விடுது.
மாடுகள் அண்டா வைக்க.
சர்வ சுல்லான் ஐயன் மண்டை தினேஷ் கும்கி ஒரு அண்டா அண்டா தி புதுக்குளம் கே கருத்தப்படி மாடு.
ஒரு அண்டா அண்டா வைக்க, அண்டா வைக்க.
Super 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 super. அருமை விட்டா தம்பி, விட்டாங்க நண்பா. அருமையான படி விட்டாங்க விட்டாங்க. சூப்பர் சூப்பர். அந்த வீடு கொடுத்துருவோம்.
ஆ
முடிந்தா உரசு ஆளுடா ஆளுடா மாடு விட்டு
மாடுகள்
சூப்பர் சூப்பர் மாடு விட்டு கேட்ட வழங்க ஆளுடா. ஏன் கப்பல்
அண்டா வைக்க, அண்டா வைக்க.
மாடு விட்டு விடு. ஆறு பாண்டு மாடு
ஒரு அண்டா வைக்க.
ஒரு அண்டா மாடு வெட்டி விடு.
சூப்பர். விடா தம்பி, தம்பி விடாதீங்க. ஆறும பிடி, ஆறும பிடி. புரிச்சப்பா ஆயிரா ஒரு அண்டா மாடு கேடிஆர் வாங்கும் ஒரு dining table.
பெரிய அண்டா.
Super super super. மாடு வெட்டி விடுது.
வாங்க
சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி உன் புரியல திருப்தி தம்பி, கோச்சுக்கிறாங்க வாங்க. நல்ல புரியாது காலையிலே அந்த பேச்சு ஆனா ஓஞ்சி நிமிஷம் ஒன்பது வைத்து மாடு வெட்டி விடுது. தம்பி வாங்கி கொடுப்போம். அடுத்து
அண்டா வாங்க, அண்டா வாங்க,
மாடு வெட்டி விடுது. சிவகங்கை மாவட்டம் பெருமை செய்ய மாடு. ஆயிரா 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 விட்டா மாடு பிடி தம்பி. Super super super. எந்த மாடும் தெரியல.
அண்டா வாங்க, அண்டா வாங்க, அண்டா வாங்க, மாட்டுக்கார அண்டா வாங்க.
மாடு வெட்டி விடுது.
அவனே வரணும்னா
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
வாங்க.
காவல்புரம் எஸ் கே சுந்தரமாடு ஒரு அண்டா.
ஒரு அண்டா அண்டா வாங்க, அண்டா வாங்க.
மாடு வெட்டி விடுது. மாடு வெட்டி விடுது. ஆறு ஆறு ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு பிடிபாடு.
எங்க நீங்க மேல வாங்க, மேல வா. ஒரு அண்டா கொடுத்துடுறேன்.
எந்த ஊர் மாடுன்னு தெரியல. ஆனா வந்து ஓடிச்சுன்னா எல்லைப்பட்ட வரைக்கும் போகணும்.
ஒரு அண்டா
ஆயா டை டை சூப்பரியா குடும்பி தம்பி அருமையா பிடிக்கிறாப்புல. மாடு பிடிமாடியா வாடா. சிங்க சிங்கம்டா சிங்கம்டா.
அண்டா வாங்க, அண்டா. அந்த பையனுக்கு அண்டா கொடுத்துருவேன்.
ஆயா ஓடுங்க வந்தா டை அழகா ஆ ஆ மாடு வெட்டி விடுது.
வாங்க, போய் வாங்க.
Super super. ஏ மணி
ஏய் போடா, போடா. ஏய் தம்பி, போடா போடா.
மாடு வெட்டி விடுது. இந்த சொல்லிடுவோம். ஆயா ஆ சூப்பரா சூப்பர். ஒரே ஆளு விட்டாரு. சூப்பர் சூப்பர். ஆயா போலீஸ் மாடா. ஐயா ஐயா தூக்கி போட்டு மூடி பிடிச்சு மாடா தம்பி. இன்னும் பிடிக்கா தம்பி. மூணு பேருக்கு மேல பிடிக்க மூணு பேருக்கு உடக்கிட்டு மாடு மாடு வெட்டி விடுது. மதுரை அஸ்கல மாடு ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுது.
வர மாட்டேன், வேண்டாம்.
மாடு வெட்டி விடுது. எங்க கண்ணிகளை கெடுத்து விட்டாங்களா? நாட்டாள் முத்து ரெட்டி சேர்வு மாடு ஒரு அண்டா கொண்டு
ஒரு அண்டா அண்டா வாங்க, மாட்டுக்கு அண்டா புடிச்சு பாரு.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது.
வாங்க வாங்க
அண்டா மாடு வெட்டி விட்டது. தம்பி தம்பி டைம் உங்களுக்கு.
வாங்க.
ஆ கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
பெரிய
அடுத்த மாடு கே புதூர் காஞ்சிபுரம் ஆனந்த மாடு பிள்ளா ஆத்தாத ஓங்கி முழுக்க வந்து டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓடா ஓடா ஓடா.
Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. சீமை மருந்து நினைவாக ஆறுமணி சேர்ந்த மாடு பேசுங்க ஒண்ணு. ஆயிரம் ஆயிரம் ஆ சூப்பர் சூப்பர். ஆயிரம் அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு.
அழகாபுரம் ஏ ராஜா தமிழ்நாடு காவல்துறை மாடுப்பா. கேட்டதால ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் போர் மருது ஒரு அண்டா கேட்கிற வழங்க ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஆவரங்காடு சின்ன வேற மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. தம்பி சூப்பர். ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார் சூப்பர். ஒரு ஆள் தம்பி மாடு வெற்றி பெற்றது. தம்பி சூப்பர். அருமையான புடி மாடு புடி மாடு
மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் அந்த ஊர்ல
ஒரு அண்டா
கேட்டார் வந்து ஒரு அண்டா மாடு வெட்டி.
ஐயா அது மாடு தம்பி.
தஞ்சாவூர் மாவட்டம் மனோஜ் பட்டி சின்ராஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வயல்கட்டு வாங்கிக்கப்பா.
கேட்கிற மாடு சார்பாக மாடு கட்டல.
ஒரு மாடு கட்டுப்பா. ஒரு மாடு கட்டு. மாடு புடி மாடு. அந்த அண்டா விட்டு ஜல்லிக்கட்டு பேரு சேலம் மாவட்டம் தலைவர் கீழ்பட்டி செல்லம் பையா வேதா அழகா அழகா சூப்பர். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. மகேந்திரன் வழக்கறிஞர் பி எம் மையா சூப்பரா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெற்றி பெற்றது. ராமச்சந்திரன் துணை ராஜா அச்சரா மஞ்சள் கலர் சிங்கிள் சேர் மாடு கேட்டார் வந்து ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா
சூப்பரா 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 மாடு வெற்றி பெற்றது. சத்தியநகர் ஒரு பெரிய அண்டா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா
பிஆர் ஜல்லிக்கட்டு போய் விளையாடு நாகராஜ் மையா மாடு வெற்றி பெற்றது. ஒரே அப்படி ஓங்கி முடிச்சா ஒன்றரை போயிட்டான். அழகா அழகா மாடு கோயில்பட்டி அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
கேட்கிற வழங்க ஒரு அண்டா
மாடு வெற்றி பெற்றது. என்ன விசக்கு மாடு சட்டப்படி
ஒரு அண்டா கேட்கிற வழங்க ஒரு அண்டா.
என்ன திருப்பரப்பூர் வாழ்க்கை தமிழ் தமிழ் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை சீமை திருப்பரங்குன்றம் வழக்கறிஞர் தமிழ் தமிழா ஒரே நாள் விட்டா தம்பி.
தம்பி வேணாம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு மாடு. மதுரை மாவட்டம் பழங்காநத்தம், மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் வரிசினி ஆறு மாறுமே. அந்த ஆயிரத்தி ஐநூறு மாடு பிடிமாடு யாருக்கும் பிரச்சனை.
ஒரு அண்டானே.
வத்தலகுண்டு புதுப்பட்டி மணிமாடு மாடு வெட்டி கோட்டு கிரிக்கி வச்சுட்டு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு. காசு என்னப்பா? ஒரு மாடு வெட்டி விடு. அந்த விட்ட வெட்டி எக்ஸ் பிரசிடன்ட் ராஜ்மாடு. Super super super. விட்றா தம்பி விட்றாத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிள்ளையா சூப்பரா சூப்பர். ஆத்தரா நல்லா முடிஞ்சு போச்சு. ஆறு ஆறுமடா ஆறுமடா. அனுதாராவா கொக்கா எஸ்ஐ அனுதாராவா கொக்கா நோய்களுக்கு மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. வெள்ளிமலை சந்திரகர் மாடியா கை யாத்தி மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாடியா. ஒரே ஆள் விடுறா தம்பி விடுறாத. மாடு கேட்டியார் வாங்க ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. அண்டா கொடுத்தது.
ஒரு அண்டா கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா.
விட்றா தம்பி விட்றாங்க. மாடு பிடிமாடு எண்ணூறு மாடு.
நீங்க
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஆத்தி இங்கிட்ட ஒருத்தர் கொடுத்து அங்கிட்ட ஒருத்தர் கொடுத்து இருக்கு. மாடு வெட்டி விட்டது. சும்மா மரியா
ஒரு அண்டா கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா.
செல்வம் சேர்ந்த மாட்டின் பேர் முனி. மாடு வெட்டி விட்டது. வாங்கும் ஒரு அண்டா. அருமை அருமை. விட்றா தம்பி விட்றாங்க நண்பா. சூப்பரா மாடு வெட்டி விட்டது. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. திருமூர் திருமூர் அருள் சேர்ம ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது. அண்டா கொடுத்தது. கோவிலூர் பெருமாள் பற்றி பேசி நினைவாக செல்வமூர்த்தி ஆறு மாடு மாட்டின் பேர் டான்சிங் ஹவுஸ். மாடு வெட்டி விட்டது.
சுற்று கடைசி பத்து மாடு.
மாடு வெட்டி விட்டது.
இந்த சுற்று கடை
அதே பேசுவாங்க.
அண்டான கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. மாடு ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது.
கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா. திருமணம்
ஒரு அண்டா ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. மாடு ஒரே ஆள் பிடி ஒரே ஆள் பிடி. சூப்பர் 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 மாடு பிடி மாடு கொடுக்க ஒரு அண்டா.
கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. கேஎம்ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் மாடு வெட்டி விட்டது.
அண்ணே இந்த ஒரு அண்டா.
மருது மின்னல் ரவி
அண்ணா, க்ளோஸ் பண்ணிருங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணிருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
சார், ஓபன் பண்ணுங்க, டோர் க்ளோஸ் பண்ணிருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஓகே, ஓகே.